Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த தமிழ் மாதத்துல ஆனி மாத பலன் பார்க்க போறோம். ஏன் நம்ம தமிழ் மாதம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஆங்கில மாதம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில மாதத்துக்கும் நம்ம வரிசையா பலன் பார்த்துட்டு வர்றோம், தமிழ் மாதத்துக்குமே வரிசையா பலன் பார்த்துட்டு வர்றோம். இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்குமே பொதுவான பலன் தான் சொல்றோம். எந்த ராசிக்குமே ஒரு குறிப்பிட்டு இல்லாம பனிரெண்டு ராசிகளுக்குமே ஒரு பொதுவான பலன். அப்ப கரெக்டான துல்லியமான பலன் நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகம் முழுமையா தேவை. இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களும் இந்த நடக்கக்கூடிய கோச்சார காலங்களும் இதுதான் உங்களுடைய சரியான ஒரு ஜாதகத்தை எடுத்துச்சு நல்ல வழியை காமிக்கிறதுக்கான ஒரு வழி. இதை பொறுத்தவரை பொது பலன் மட்டுமே. இந்த ஆனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துல என்னென்ன ஒரு பலன், அதாவது வந்து சுப முகூர்த்த தினங்கள் ஒரு சில விஷயங்கள் வருது இல்ல. இந்த சுப முகூர்த்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டாம் தேதி இந்த நாலு முகூர்த்தங்கள் ஓரளவுக்கு வளர்பிறை முகூர்த்தமாகவே வரும். பதினாறு ஆறு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஏழு ஏழு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பத்து ஏழு இருபத்தி நாலு புதன்கிழமை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ஏழு நாலு, பன்னெண்டு ஏழு இருபத்தி நாலு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை. இந்த நான்கு முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல ரொம்ப சிறப்பான முகூர்த்தங்கள். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுப முகூர்த்தம்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதுல ராகு காலம், யமகண்டம், மற்ற கெட்ட நேரங்கள் என்னவா இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி கிளியரான ஒரு நேரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சுப முகூர்த்த தினங்கள். எந்த ஒரு நல்ல காரியத்துக்குமே அது ரொம்ப உகந்த ஒரு நேரம் அது. இந்த குரோதி வருடம் ஆனி மாதம், அதாவது ஒன்னாம் தேதி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆனி மாதம் பிறக்குது. இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச லக்கணத்துல ராசி வந்து கும்ப ராசி, கன்னி ராசியில பிறக்குது. லக்கணத்திலேயே சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி எல்லாமே இருக்கு. இந்த உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், கேது ரெண்டுமே இருக்கு. சனி பகவான் வந்து கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சொந்த வீடான மேச வீட்டுல இருக்காரு. குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு மாதத்துக்குமே தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்துக்குமே பதினஞ்சு நாள் டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஆனி மாதம் இந்த பன்னிரெண்டு கிரகங்களுடைய அமைப்புல மாதத்துல வரக்கூடிய பலன் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த பனிரெண்டு ராசிக்குமே விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி காலபுருஷனின் தத்துவப்படி முதல் ராசி. இந்த முதல் ராசி ராசிநாதன் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இந்த ஆனி மாதத்துல ஆட்சி பலம் பெற்று நூறு சதவீதம் வலிமையோட இருக்கார். அப்ப இந்த மேச ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டேலண்டான நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். நம்ம மாத பலன் தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோவை வந்து கடைசி வரைக்குமே பாருங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே தெளிவா அதனுடைய பலன் எல்லாமே தெளிவா சொல்லியிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் ஒருத்தருக்கு பொருந்தும், எழுபத்தஞ்சு பர்சன்ட் கூட பொருந்தும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அவரவருடைய ஜனன ஜாதகம் விதி ஜாதகம் தான் சொல்லும். ஜனன ஜாதகத்துல கிரகங்களுடைய அமைப்பு எந்த நிலையில் வருதோ, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்தந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க எந்தெந்த கட்டத்துல வருதோ, ஒன்னாவது ரெண்டாவது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, இந்த பன்னெண்டு இடத்துக்குமே சுபமான இடத்துல வருதா அசுபமான இடத்துல வருதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த கிரகங்களுடைய அமைப்புல அந்த கிரகங்களுடைய பிரதிபலிப்பு தான் நம்மளுடைய உடம்புல அப்படியே சாரும். பஞ்சபூத தன்மையிலான் ஆனதுதான் இந்த பிரபஞ்சமே. இந்த பிரபஞ்சத்துல இந்த கிரகங்களுக்குமே இந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மை உண்டு. அந்த கிரகங்கள் என்ன ஒளி கதிர்வீச்சுக்கள் வெளியாகுதோ அதனுடைய கதிர்வீச்சுக்கள் நம்மளுடைய உடம்புல அப்படியே வேலை செய்யும். அதுதான் இந்த விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு. அதே காலத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், அந்த தசாபுத்தி காலத்துல எந்தெந்த கிரகம் எங்கெங்க சுபஸ்தானத்துல இருந்து நடத்துதா அசுபஸ்தானத்துல இருந்து நடத்துதா அது ரொம்ப முக்கியம். அது இல்லாம இந்த கிரகங்களுடைய எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற கோச்சார பலன், அதைத்தான் நம்ம விதி மதி கதின்னு சொல்லி சொல்லுவோம். விதி ஜாதகம், நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், அது இல்லாம இந்த கிரகங்களுடைய கோச்சார காலங்கள், இதை வச்சுதான் துல்லியமான ஒரு ஜாதகத்தை கணிக்க முடியும்.
அப்படி நம்ம கணிக்கிறோம் அப்படின்னா அதுல எந்த விதமான ஒரு சோரங்கள் போகாது. வேலையா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், குழந்தை கரு உருவாகிறதா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், அடிப்படை கல்வியில கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் துல்லிதமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம்தான் விதி ஜாதகம். சரி, நம்ம அதை பார்த்தாச்சு. இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முதல் ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி. இந்த மேச ராசியில செவ்வாய் பகவான் இருக்கார். இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது நாலு ஏழு எட்டு அப்படிங்கிறது அவருடைய பார்வை. நான் இவர் இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடக வீடு, அது இல்லாம ஆஹ் சுக்கிரனுடைய வீடான துலாம் வீடு, விருச்சக வீடு, இதை பார்க்குறாரு. அவருடைய சொந்த வீட்டையும் பார்க்குறாரு. அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் நூறு சதவீதம் வலிமை பொருந்தி இருக்கார். செவ்வாய் அப்படின்னாலே வலிமைக்காரகன் தான் அர்த்தம். செவ்வாய் அப்படின்னா சகோதரக்காரகன் சொல்லுவோம். ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் எந்த அளவுக்கு வலிமை இருக்கு, செவ்வாய் வந்து எந்த நிலையில இருக்கு, நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா, அது நூறு சதவீதம் வலிமை பொருந்தி இருக்கா. ஒரு மாப்பிள்ளை வந்து ஒரு பெண் ஜாதகத்துல ஒரு மாப்பிள்ளை நம்ம தேடுறோம் அப்படின்னா அந்த மணமகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த வலிமையில வருவார், நல்லவரா கெட்டவரா, எல்லாமே அதை வச்சு முடிவு பண்ணலாம். அப்ப இந்த செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் வந்து பயணம் செய்யக்கூடிய காலம் ரொம்ப மிக மிக அருமையான ஒரு பொன்னான காலம். அடுத்து வந்து ரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்கார். ரெண்டு அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த ரெண்டாம் இடத்தை பொறுத்தவரை ஒரு ஜாதகருக்கு இரண்டாம் இடம் வலுப்பெறுது, நல்லா இருக்கு அப்படின்னா அதுல எந்த விதமான குறைபாடுகள் வராது. இதுவரை இருந்து வந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நல்லதா மாறும். சண்டை சச்சரவுகள் விலகி ஒற்றுமையா இருப்பாங்க. அது இல்லாம இந்த குரு பகவான் அப்படிங்கிறதே வந்து இருக்கிறதுலே வந்து தேவ குருவானவர், மிகவும் மிக மிக ஆஹ் சுபக்கிரகம் அது. அப்ப அதனுடைய பார்வை என்பது இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் இந்த மாதிரி எல்லாம் பார்வையிடுது. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல அது வருஷம் வரைக்குமே இந்த குருவினுடைய பார்வை உண்டு. இந்த மாதத்துல மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி, நான் மூன்று கிரகங்கள், மாந்தியோட நான்கு கிரகங்கள். அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடம் என்பது சுக்கிரனும் புதனும் அஸ்தமனம் ஆகிறாங்க. அப்ப என்ன ஆகும்? சுக்கிரனும் புதனும் அஸ்தமனம் ஆச்சு அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட வலிமை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீரோ பர்சன்ட்.
ஆனா சூரியன் அங்கே இருக்கார். சூரியன் அங்கே இருக்கிறதுனால புதன் அஸ்தமனம் அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுக்கிரன் வந்து அஸ்தமனம் வந்து எடுத்துக்கலாம். இருந்தாலும் ரெண்டுமே வக்ரம் வக்ரம் தான், அதுக்கு உண்டான வேலை நடந்தே தீரும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல வந்து சந்திரன் கேது இருக்கு. சந்திரன் கேது ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதா இருந்தாலுமே சந்திரனும் கேதும் மனோ தத்துவக்காரன். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட சுருக்குறது ஒரு ரெண்டுத்தோட வேலை. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தன்னைத்தானே வந்து உடலை வருத்திக்கிறது, புலம்புறது, கிறுக்கு மாதிரி பண்றது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரன் கேது இணைவு இருந்துச்சு அப்படின்னாலே தன்னைத்தானே அவங்களே ஒரு சிலர் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள அமைப்புகள் எல்லாமே இந்த மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நூறு பர்சன்ட் இப்படிதான் இருக்கும்னு சொல்லக்கூடாது. ஆனா அவரவருடைய ஜாதகத்தை பார்க்காம ஒரு விஷயத்தை நம்ம பலப்படுத்தி சொல்லிடக்கூடாது, அது தவறான ஒரு இதாக போயிடும். பார்த்தா தான் சொல்லணும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன் பொது பலன் மட்டுமே. உங்களுக்கு வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்காரு. ஆட்சி பலத்துல நல்லா இருக்காரு லாபஸ்தானத்துல. ஆனா அவர் வக்ரம் ஆகிறாரு. வக்ரம் ஆனால் என்ன பலன் அப்படிங்கிறத வக்ர பெயர்ச்சியை நம்ம தனியா பார்ப்போம். பனிரெண்டுல வந்து ராகு பகவான் இருக்காரு. வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிச்சு அப்படின்னா தாராளமா பயன்படுத்துங்க. உங்க உள்ளூர்ல இருக்கிறத விட வெளியூர்ல போய் ஒரு பணத்துக்காகவோ வருமானத்துக்காகவோ நீங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுல ஒரு வெற்றி அடைய வாய்ப்புகள் உண்டு. இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலன் பொது பலன் சொல்லி முதல்ல சொன்னோம். அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கார். இந்த குரு பகவான் வந்து உங்களுக்காக பாக்கியஸ்தானத்து அதிபதியும் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் அவர் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு அப்படிங்கிறது ருணரோக சத்துரு சொல்லுவோம், நோய் நொடி எதிரி கடன் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த கடன் வாங்கி நோய் நொடி இதெல்லாம் கூட விட்டுட்டு கடன் வாங்கி ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் வாங்கி ஏன் நம்ம சொல்றோம்? அதாவது குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்கம் பொன்னன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். பெரும் பணத்துக்கு அதிபதி. பேங்க்கு, அந்த பேங்க்ல லோன் வாங்கி ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அதுல நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிச்சாலும் சரி, இல்லை அதாவது தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது நினைச்சாலும் சரி, எந்த சூழ்நிலைக்குமே அவருக்கு செட் ஆகும். ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்கும் வரைக்குமே. அப்போ இது வரைக்கும் ஒரு நல்லதே நடக்கலை அப்படின்னு சொல்லி இருந்தாலும் ஆஹ் இன்னைக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துடும் இந்த மேச ராசியை பொறுத்தவரை. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு இடங்கள். இந்த மாதிரி உள்ள இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கோர்ட்டு சம்பந்தமா, கேஸ் சம்பந்தமா, நில சம்பந்தமா, பணம் சம்பந்தமா உள்ள வரவு செலவுகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ காலபுருஷ தத்துவப்படியே அது பத்தாவது இடம் தொழில் ஸ்தானம் தான். சனி பகவானுடைய மகர வீடு. இரும்பு சம்பந்தமான தொழில், வண்டி வாகனங்கள் வாங்குறது, பழைய வீடு வாங்குறது, பழைய வீட்டை புனரமைக்கிறது, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சுமூகமான ஒரு சூழ்நிலையை எட்டும் உங்களுக்கு. அப்போ இந்த கு சுக்கிரனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு. மூன்றாம் இடம் வேலை செஞ்சா ஏழாம் இடம் வேலை செய்யும், ஏழாம் இடம் வேலை செஞ்சா பதினோராம் இடம் வேலை செய்யும். இதுவரை திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அடிபடும் வரும். நல்ல முறையில் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் கரு உருவாகிறது, குழந்தையே ரொம்ப நாளாக இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கரு உருவாகிறது, குழந்தை மூலியமா அது ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, பதினோராம் இடத்தை பார்க்குறாருன்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். வீடு வாசலா இருக்கட்டும், வண்டி வாகனமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், மறுமணங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர். அப்ப சுக்கிரன் ஆகப்பட்டவர். இந்த மேசராசியை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மூன்று நட்சத்திரங்களுமே வெவ்வேறு குணங்களை கொண்டது. இதுல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல சந்திரனோட சேர்ந்திருக்காரு இந்த மாதம் பிறக்கையில. இந்த கேதுவாகப்பட்டவர் வந்து ஒரு ஞானக்காரகன் சொல்லலாம். குலதெய்வ வழிபாடா இருக்கட்டும், விநாயகர் வழிபாடா இருக்கட்டும், சாமி கும்பிட்றதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா கேதுவும் ஞானமும் கண்டிப்பாக தேவை. அப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி, மகம், மூலம் மூணுமே கேதுவுடைய நட்சத்திரம். அவங்களுக்கு இதுவரை இல்லாத உணர்வுகள், சாமி கும்பிட்றதுக்கு, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வந்து அவங்க நல்ல நிலை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை வந்து பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறக்குது அப்படின்னா அந்த கடைசி குழந்தையா இருந்தா அது குட்டி சுக்கிரன் சொல்லி சொல்றது. குட்டி சுக்கிரன் குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சுக்கிரன் என்ன நிலையில இருக்காரு அப்படிங்கிறத பார்க்காம சொல்லிடக்கூடாது.
சுக்கிரனாகப்பட்டவர் நல்ல நிலையில இருக்கலாம், ஒன்னஞ்சு ஒன்பது சுபஸ்தானத்துல இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலைகள்ல இருக்கையில அவர் நல்லதைத்தான் பண்ணுவார். அவருடைய தசாபுத்தி காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது வருஷம். அவருடைய தசாபுத்தி காலங்கள் ஒன்னஞ்சு ஒன்பதுல இருந்து நடத்துது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலத்துல இவர் ஒரு நல்ல ஒரு வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இவரை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலையில தான் இருக்கு. இந்த பரணி நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி வந்து அஸ்தமனம் ஆயிருக்காரு. இருந்தாலும் அவர் குறிப்பிட்ட நாள் தான் அந்த அஸ்தமன கதி, அது நல்ல நிலையில தான் வரும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்காக மூன்றாம் இடத்துல இருக்கிறது அதுவே பெரிய விஷயம். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து மூணு வேலை செஞ்சா ஏழாம் இடம் வேலை செய்யும், ஏழாம் இடம் வேலை செஞ்சா பதினோராம் இடம் வேலை செய்யும். திரிகோணத்துல க கவர்மெண்ட் சார்ந்த வேலை பார்க்குறவங்க, ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க, வெளியூர் வெளிப்பயணத்துக்காக டிரான்ஸ்ஃபருக்கு இருக்கவங்க, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும் இந்த மாசத்துலையும் சரி, இந்த வருஷத்துலையும் சரி. முதல்ல இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே இந்த ஆனி மாத பலனாகப்பட்டது நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளுமே நிறைய இருக்கு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.